Hi, welcome to jaktech YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பிரான்ச்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் டீச்சர்ஸ் வந்து வேணும்னு ரெக்யர்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரதநாட்டியம், குயிலாட்டம், ஒயிலாட்டம், ஓவியம் இந்த மாதிரி நிறைய கலைப்பிரிவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யர்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வெப் ப்ரௌசரில் கூகுள் வெப் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் வெப் பேஜோட அந்த சர்ச் பாக்ஸில் art and culture dot T N அப்படின்னு கொடுங்க. ஸோ கொடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் வரும், அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து department of art and culture, அதாவது கலை பண்பாட்டுத்துறை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கீழே வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரசு கலை அறிவியல் கல்லூரி பகுதி நேர கலையாசிரியர் நியமனம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண ஃபார்ம் வந்து இங்கே ஓப்பன் ஆகும். ஸோ இதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்வலாக என்ன கேட்பாங்களோ அந்த இதில் அப்ளிகேஷன் ஃபார்மில் அதில் அந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். என்ன மாவட்டம், கல்லூரி பெயர் மற்றும் இடம், கலைப்பிரிவு, உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய name, then date of birth, உங்கள் parents number, I mean name, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் கேட்கும். கடைசியில் வந்து இதோட உறுதிமொழி டிக்ளரேஷன் கொடுத்துட்டு உங்க நீங்கள் சைன் போட்டுட்டு தென் பிளேஸ் டேட்டெல்லாம் கொடுக்கணும். தென் இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நோட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இதில் வந்து பயிற்சி நடைபெற உள்ள கல்லூரி மாவட்ட வாரியாக அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய கல்லூரியில் உள்ள கலைக்கு மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ எந்த இடத்துல அவங்க வந்து வேகன்சி இருக்கோ அது மட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். வேற இடத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அது வந்து ரிஜெக்ட் ஆயிரும். தென் இது வந்து லாஸ்ட் டேட் வந்து எப்போ போய் அவங்களுக்கு சேரணும்னு பார்த்தீங்கன்னா twenty five six two thousand twenty four அதுக்குள்ளே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டல அலுவலகத்திற்கு வந்து சேர வேணும்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டென் ருபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணணும். தென் உங்களுடைய உங்களுடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய ப்ரீவியஸாக வந்து நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருந்தீங்க, உங்களுடைய ஏஜுக்கான அந்த ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். தென் இதில் இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் கல்லூரி மா அமைந்துள்ள மாவட்டம் வட்டத்தில் உள்ள கலைஞர்களுக்கு ஐம்பது வயது மற்றும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள கலைஞர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இது ஒரு இம்பார்ட்டன்டான பாயிண்ட். தென் இரண்டு மணி நேர வகுப்புக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது வீதம் மதிப்பூதியம் வழ வழங்கப்படும். அதாவது வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ மாதத்திற்கு எட்டு வகுப்புகள். ஸோ பார்த்தீங்கன்னா பத்து மாதங்களுக்கு நீங்கள் எடுக்கணும். பத்து மாதம் பார்க்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எண்பது வகுப்புகள். ஸோ எயிட்டி கிளாஸஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கு எந்த டேட்டில் வீக்லி வந்து எந்தெந்த நாளில் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த காலேஜுக்கு நீங்கள் போய் டீச் பண்ண போறீங்களோ அந்த காலேஜுக்கு தகுந்த மாதிரி அது வந்து மாறும். ஸோ இதுதான் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. தென் அவங்க இந்த குறிப்பில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டம், மன்ற அலுவ அலுவலக விவரம் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இதை இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபார்வர்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் jaktech YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.